அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo. Surya பண்ண அந்த சர்ப்ரைஸை நினச்சி மகா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நானே சொல்லலாம்னு நினச்சேன் சூர்யா, ஆனால் நீங்களே அதை கண்டுபிடிப்பீங்கன்ட்டு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே க்யூட்டாக ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறமா மகாவுடைய அப்பா இருந்துட்டு, மாப்பிள்ளை இப்படி எல்லாம் பண்ணுறது எனக்கு முன்னாடி தெரியும் அப்பா, தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் சொல்லலையா, மாப்பிள்ளை சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். இங்கே பாரு மகா, மாப்பிள்ளைய மாதிரி ஒருத்தரால் யாராலையும் நேசிக்க முடியாது, அந்த அளவுக்கு உன்னை நேசிக்கிறாங்க. எந்த காரணத்தை கொண்டும் நீ மாப்பிள்ளையை விட்டுறவே கூடாதுமான்றாங்க. ஏன்னா மாப்பிள்ளையை நினைக்கும் போது ஒரு விதத்தில் எனக்கே அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு, ஒருத்தரை இந்த அளவுக்கு காதலிக்க முடியுமா அப்படின்ட்டு மாப்பிள்ளையை வச்சு தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன்றாங்க. உன்னை அந்த அளவுக்கு மாப்பிள்ளை நேசிக்கிறாரு, எந்த காரணத்தை கொண்டும் நீ அவரை கைவிட்டுறக்கூடாது அப்படின்ட்டுலாம் அவங்களுடைய அப்பா சொல்கிறாங்க. மாப்பிள்ளையை பார்க்கும்போது எனக்கே ஒரு நேரம் கண்ணு கலங்கிடுச்சுமா அப்படின்ட்டு சூர்யா பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு அப்பா எனக்கு தெரியும்ப்பா, நீங்கள் சொல்லவே தேவையில்லை, ஏன்னா இப்படி ஒருத்தர் கிடைக்க உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா அப்படின்ட்டு மகாவுமே சொல்லி ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. போதும் போதும், இந்த அளவுக்கு எல்லாம் புகழ வேண்டாம் சரியா, உண்மையில தான் சொல்கிற சூர்யா, நீங்கள் மட்டும் இல்லைன்னா என்ன இருக்கும்னு தெரியாது, எங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கீங்க அப்படின்ட்டு சூர்யாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. மகாவுடைய அப்பாவுமே சூர்யாவை நினச்சி ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. அதோடு இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.